கடகராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன பலன், என்ன குட் நியூஸ் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தால், இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதனான சந்திர பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, அதாவது லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளே புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான், புதன் உங்க ராசியில அல்லது லக்னத்தில் இருந்தால் திக்பலம் அடையுது. அப்ப நல்ல அறிவையும் நல்ல புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த மாதம் ஞானத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை என்கின்ற அறிவு பூர்வமாக சிந்தனை செய்து அதில் வெற்றி அடையக்கூடிய நல்ல நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான்களை வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம். ஏன்னா கடந்த ஒரு 2 வருஷமாவே உங்க மனசு சரியில்லாமல் இருந்தது. ஏதோ ஒரு இடத்துல சிக்கி கொண்டு மன போராட்டத்தில் தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஆவணியிலிருந்து தெம்ப கொடுக்க போகுது. ஏன்னா தன்னம்பிக்கைக்கு காரகிரகமான சூரியன் இந்த மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போறார். லாபாதிபதியான சுக்கிரன் உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்துட்டு போறார். அப்போ இது வரைக்கும் லாபம் கிடைக்கல, மனமகிழ்ச்சி கிடைக்கல, சந்தோஷம் கிடைக்கல. அப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்க காதுல வந்து விழுந்து அதன் மூலம் சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக விளங்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதம் எங்க ரெண்டாம் இடத்துல வந்து அமருகிறார். அதாவது புதன் ரெண்டாம் இடத்துல வந்து அமருது. எப்போ அமருது அப்படின்னா ஆவணி மாதம், கரெக்டாக சொல்ல போனால் ஆவணி மாதம் 14ஆம் தேதி புதன் சூரியனோட சேர்ந்து அமர்கிறார். சூரியனும் புதன் இணைந்து புதன் ஆதித்ய யோகம். ஸோ புதன் அதிநட்பு வீட்டில் இருக்கிறதும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் மூன்றாம் இடத்துல போய் ஆட்சி பலம் உச்ச பலம் பலம் பெறுவதும் கடகத்துக்கு சிறப்பு. அப்போ முயற்சி, தன்னம்பிக்கை, அந்த வேகம், விவேகம் சூப்பராக இருக்க போகுது. நல்ல அறிவு கிடைக்க போகிறது. எந்த இடத்தில் எதை பேசணுமோ சூப்பராக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது தொட்டது தொடங்கும், பிரயாணம் நல்லா இருக்கும், புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள், அது அரசாக இருந்தாலும் அல்லது தனியாராக இருந்தாலும் சரி, புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகக்கூடிய தன்மை சிறப்பு பெறும். அப்போ உங்கள் லக்னத்திலேயே ராசிலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால கலைத்துறையில் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கும். கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
நான்குக்குரியவன், அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்கள் லக்னத்தில் அமர்ந்து கொண்டு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தாய் சொத்துக்கள் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். தாயினுடைய அனுகூலம் ஆதரவுங்கிறது ஏதோ ஒரு வகத்தில் உங்களுக்கு உண்டு. தாயினால் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், இதுக்கெல்லாம் எந்த தடையும் இல்லை. 12ஆம் இடத்திலிருந்து அந்த குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால, அந்த குரு பகவான் 6ஆம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால கடன் கிடைக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அப்ப கடனை வாங்கி ஒரு நல்ல விஷயத்துக்காக செய்வது சிறப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதே 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுகத்தை மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். உங்களுடைய சுகமாக இருந்தாலும் சரி, தாயினுடைய சுகமாக இருந்தாலும் சரி, அல்லது தகப்பனுடைய சுகமாக இருந்தால், ஏன்னா சூரியனோட கேது சேர்ந்திருக்க, அப்போ ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது கடகத்துக்கு சிறப்பு. இந்த கடகராசி என்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருடங்களாக வழக்குக்குள்ளே போயிருந்தீங்கன்னா வழக்கு இழுத்தடித்தே கொண்டு இருந்திருக்கும். எதிர்ப்பு, குடும்பத்தில் எதிர்ப்பு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு தசாபுத்தியினுடைய அமைப்புக்கு ஏற்ப. ஏன்னா 8ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு அஷ்டம சனியாக இருந்து உங்க மனதில் சில குழப்பங்களை ஏற்படுத்தி தேவையில்லாத எடுத்து போட்டு, ஏன்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாரே, அப்போ சில விஷயங்கள் நடந்திருக்கும். நிறைய அறிவுபூர்வமாக அல்லது நிறைய அனுபவ ரீதியாக சில கஷ்டங்களை கண்டிப்பாக இந்த கடகராசி என்பவர்கள் அனுபவித்திருப்பீர்கள். இப்போ அதிலிருந்து மெல்ல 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 அப்படியே உயர்வை நோக்கி செல்லக்கூடிய நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படிங்கிறதான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இந்த மாதம் நடக்கக்கூடிய இன்னொரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா, குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நிறைய பேர் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் செல்லக்கூடிய ஆர்வங்கள் அதிகமாக தோன்றும். அதை இம்ப்ளிமெண்டேஷன் செஞ்சீங்கன்னா சக்சஸ் கொடுக்கும். ஒரு வெளிநாட்டு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களா, நிச்சயமாக அதுக்கு அனுகூலம் மிகுந்த ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரே மாசத்துல விசா கிடைச்சிரும், வெளிநாட்டு போகக்கூடிய அமைப்புகள் ஒரு சிலருக்கு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்குவேன்.
சார் எல்லாமே சொன்னீங்க, வேலை விஷயம் எப்படி சார் இருக்கும்? 10க்குரியவன் இப்போ 3ஆம் இடத்துல இருக்கார். இதுக்கு முன்னாடி பாருங்க, 10க்குரியவன் நீச்சமாக இருந்தார், கேதுவோட சேர்ந்திருந்தது, நிறைய அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன். அஷ்டம சனி விலகியிருந்தாலும் நான் எனக்கு இன்னும் வேலையில் ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் கடகராசி என்பர்கள். அவர்களுக்கு இந்த ஆவணியிலிருந்து நிறைய சேஞ்சஸ் நிச்சயமாக கொடுக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் ஆவணி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நேர 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்பதான் மாற்றமே உருவாகும். வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த அத்தனை விஷயத்துக்கும் நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆவணி மாதம் 28க்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது இந்த கடகராசி அன்பர்கள். சார் வேலையில் அழுத்தம் இருக்கு, ப்ரெஷர் இருக்கும், ஏதாவது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இருக்கா சார் இந்த ஆவணி மாதம் அப்படின்னா உங்களுக்கு 10க்குரியவன் யோகத்தை கொடுக்கக்கூடியவன். ஸோ அந்த 10ஆம் அதிபதி இப்போ 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். ஒரு வழிபாடு எடுத்துக்கணும்னா செவ்வாய் பகவானை ஒரு நல்ல கெட்டியாக பிடித்து கொள்ளலாம். அதாவது முருகப்பெருமானை வெட்டி, அதாவது முருகப்பெருமானை தான் நீங்கள் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா கடகத்துக்கு முருகப்பெருமான் தான் கெட்டியாக பிடிச்சு கொள்ளணும். இந்த மாதம் ஆவணி மாதம் முருகப்பெருமானுடைய, அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருது, ஜெயந்தி என்னைக்கு வருது? ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கட்கிழமை என்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு எடுத்துக்கொண்டீர்கள்னால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அனைத்து விஷயத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். அடுத்தது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு எடுத்துக்கொண்டால், எனக்கு ஒரு பாக்கியமே கிடைக்கல சார், கடன் பிரச்சனை இருக்குது சார், எதிர்ப்பு பிரச்சனை இருக்குது சார், இந்த கடன்லேருந்து எப்போ சார் நான் விடுதலை பெறுவேன்? குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, குழந்தைங்க பேச்சு கேட்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல சில தடைகள் கொடுக்குது சார், என்ன வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு பகவானுடைய ஜெயந்தி இந்த ஆவணி மாதம் வர இருக்கிறது. சார் என்னைக்கு வருது அப்படின்னா ஆவணி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 4/9/2025 வியாழக்கிழமை என்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள்னா நிச்சயமா குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். அல்லது அன்றைய தினம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது என்ன குருவினுடைய ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் முருகன் சென்று வழிபட்டாலும் சரி, இல்லை ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான் சென்று வழிபட்டாலும் உங்களுக்கு சிறப்பு தான்.
நிறைய பேருக்கு திருமண தடை இருக்குது சார். திருமணம் எப்போ சார் நடக்கும், திருமண தடை விலகணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்துல பாக்கியத்தில் இருக்கார். திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சனி பகவான், அதாவது சனி பகவானுடைய ஜெயந்தி இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி வருது. அதாவது 17/8/2025 சண்டே அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நிச்சயமா இந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை விலகும். அல்லது கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி கால்களால் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அந்த இது விலகும். தொழில் ரீதியான பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு நவகிரக வழிபாடு சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவானின் ஜெயந்தியும் இந்த ஆவணி மாதம் வருது. எப்போ வருது? ஆவணி மாதம் 31ஆம் தேதி 16/9/2025 செவ்வாய்க்கிழமை என்று வருது. சுக்கிரன் யாரு இந்த கடகத்துக்குன்னா 4க்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வீடு நிலம் வண்டி வாகனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் தான் சுக்கிரன். ஸோ இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க அன்றைய தினம், அல்லது உங்களுக்கு சுக்கிரனுடைய புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க அன்றைக்கு அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. இந்த தெய்வ சக்தியால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.